Hi friends, welcome to Yashikar. உண்மையாகவே இந்த சீரியல் லான்ச் பண்ணும்போது நான் எதிர்பார்க்கவே இல்லை நைன் தேர்ட்டிஸ் டைம் ஸ்லாட்டில் இந்த அளவுக்கு ஒரு டிஆர்பி வாங்குவாங்களா அப்படின்னு சொல்லி. தமிழும் சரஸ்வதியும் வந்து ஒரு நல்ல ஒரு டிஆர்பி லான்ச்சிங் வீக் வந்து வாங்கியிருந்தாங்க. அதே மாதிரி நம்மளோட சின்ன மருமகள் இந்த சீரியல் டீம் வந்து நல்ல ஒரு டிஆர்பி ரேட்டிங் வாங்கியிருக்காங்க லான்ச்சிங் வீக்கே. இதை வந்து யாருமே எதிர்பார்க்கல. லான்ச்சிங் வீக் சிக்ஸ் நைன் வாங்குறதெல்லாம் வேற லெவல் டிஆர்பி. உண்மையிலேயே அட்டகாசமான ஒரு டிஆர்பி. எனக்கு தெரிஞ்சு இந்த கிராமத்து கதை, அதுவும் அந்த பொண்ணோட அந்த வாழ்த்தனம், குறும்புத்தனம், இந்த பக்கம் ஹீரோவோட மெச்சூரிட்டி எல்லாமே வந்து ஒரு கதையை நகர்வும் சரி ரொம்பவே ரியலிஸ்டிக்காக கொண்டு போகிறதும் அவ்வளோ ஒரு யூனிக்காக இருக்குது. அதுதான் காரணம்னு நினைக்கிறேன் நான் இந்த அளவுக்கு ரசிகர்கள் விரும்பி பார்க்கறதுக்கு. சிக்ஸ் நைன் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. தமிழும் சரஸ்வதியும் சீரியலுக்கு அப்புறம் நல்ல ஒரு டிஆர்பி ரேட்டிங் வந்து வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன். அந்த கறி விருந்தில் வெளுத்து வாங்குறாங்க நம்ம ஹீரோயின். ரொம்பவே சூப்பரான ஒரு வீடியோவும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அம்மா மகளுக்கு நல்ல கறி குழம்பெல்லாம் அள்ளி போட்டுட்டு பக்கத்தில் உட்காந்துருக்கவங்களுக்கு வெறும் ரைஸ் மட்டும்தான் இருக்குது அவங்களோட இலையில, பார்த்தீங்கன்னா தெரியும். ரொம்பவே ஃபன்னாக ரொம்ப ஜாலியாக சீரியல் போயிட்டுருக்கு. இந்த ஒரு இதில் வந்து தான் ஒரு பொண்ணை விரும்புகிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ஹீரோ ஓப்பன் பண்ணியிருக்காரு. இப்போ ஹீரோவோட அப்பா வந்து பொண்ணு கேட்டு வர்றது அந்த மாதிரி ஒரு சம்பவம் வரப்போகுது. இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது. ஆனால் இதில் வந்து டுவெல்த்து படிச்சுட்டு இருக்காங்க, இவங்களோட படிப்பு போக போகுது அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. அவங்க வந்து எல்லார்கிட்டையும் பழகுற மாதிரி தான் ஹீரோயின் பழகிட்டு இருக்காங்க. ஆனால் ஹீரோ வந்து காதல் வசப்படுறாரு. உண்மையிலேயே ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்கு சீரியல். கண்டிப்பாக வரும் வாரங்கள்லையும் நல்ல ஒரு டிஆர்பி வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். மனோஜ் சார் தான் இந்த சீரியலையும் டைரக்ட் பண்ணுறாரு. அவருக்கு ரொம்பவே சந்தோஷம், லான்ச்சிங் வீக்கே நல்ல ஒரு டிஆர்பி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து அவருமே போஸ்ட் பண்ணியிருந்தாரு. அதே மாதிரி நம்ம விஜய் டிவியோட ஹெட்டு ரெண்டு சீரியல் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. சின்ன மருமகள் அண்ட் தங்க மகள் ரெண்டுமே ஸ்லாட் லீடர்ஷிப் வாங்கியிருக்காங்களாம். அதை அவர் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். ரெண்டு சீரியல்ஸுக்கும் எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். நல்ல சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகிறதுக்கு சீரியல்ஸ்.